திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. வள்ளல் மலரடியே போற்றி, வள்ளல் மலரடியே போற்றி. திரு அருட்பா புகழ் பரவுக, வள்ளல் புகழ் பரவுக. சென்ற பதிவிலே இறைவனையே நாம் நினைத்து கொண்டிருந்தால், எல்லாம் வல்ல ஒளியவே நாம் நினைத்து கொண்டிருந்தால், நம் உடம்பினுள்ளே இறைவன் ஒளியாய் வந்து உட்புகுவார் என்றும், அவர் அங்கனம் வருகையிலே நம் உடலில் கற்பூர வாசனை அடிக்கும் என்றும் நாம் அறிந்தோம். இறைவன் வரக்கூடிய நேர காலம் எப்பொழுது? இறைவன் அதிகாலையிலே வருவதாக தன்னுடைய பாடலிலே வள்ளல் பெருமான் தன்னுடைய கவிதையிலே எழுதி சொல்லியுள்ளார். தலைவி கூறல் என்னும் தலைப்பிலே தந்தேகம் எனக்களித்தார் தம்மருளும் பொருளும் தம்மையும் இங்கு எனக்களித்தார் எம்மையினும் பிரியார் எந்தேகம் அதிற் புகுந்தார் என் உளத்தே இருந்தார் என் உயிரில் கலந்த நடத்து இறையவர் காலையிலே வந்தே இங்கு அமர்ந்தருள்வார். ஆதலினால் விரைந்தே மாளிகையை அலங்கரித்து வைத்திடுதி, இதற்கு சந்தேகமில்லை என்றன் தனித்தலைவர் வார்த்தை சத்தியம் சத்தியம் மாதே சத்தியம் சத்தியமே. தந்தேகம் எனக்களித்தார் தம் பொருளும் அருளும் தம்மையும் இங்கு எனக்களித்தார் எம்மையினும் பிரியார், எப்பொழுதும் பிரிய மாட்டார். என் தேகம் அதிர் புகுந்தார் என் உள்ளத்தே இருந்தார் என் உயிரில் கலந்த நடத்து இறைவர் காலையிலே வந்தே இங்கு அமர்ந்து அருள்வார். ஆதலினால் விரைந்தே மாளிகையை அலங்கரித்து வைத்திடுதி, இதற்கு சந்தேகமில்லை என்றன் தனித்தலைவர் வார்த்தை அப்படின்னு நம்ம வள்ளல் பெருமான் இது உண்மை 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 உண்மைன்னு சத்தியம் பண்ணி சொல்கிறார். ஐயா நம் வள்ளல் பெருமான் இறைவன் காலையிலே வருவதாக சொல்லுகிறார். நண்பாட்டு மறைகளுக்கும் மாலையர்க்கும் கிடையார் நம்மளவில் கிடைப்பாரோ என்று நினைத்தேங்கி என் பாட்டுக்கிருந்தேனை வலிந்து கலந்து அணைந்தே இன்பமுற தனிமாலையிட்ட நடத்திரைவர் முன்பாட்டு காலையிலே வருகுவார். மாளிகையை முழுதும் அலங்கரித்திடுக. ஐயுறவோடொரு நீ தன் பாட்டுக்கு இருந்து உளரேல். ஐயர் திருவார்த்தை சத்தியம் சத்தியம் மாதே சத்தியம் சத்தியமே.
நான் பாட்டு நண்பாட்டு மறைகளுக்கும் மாலையர்க்கும் கிடையார் நம்மளவில் கிடைப்பாரோ என்று ஏங்கி இருந்தேனுக்கு என் பாட்டுக்கு இருந்தேனே வலிந்து கலந்து அணைந்தே இன்பமுற தனிமாலையிட்ட நடத்திரைவர் என்று நம் வள்ளல் பெருமான் பாடுகிறார். முன்பாட்டு காலையிலே வருவார் அப்படிங்கிறார். இறைவன் காலையில் விடியற் காலையிலே இருளை நீக்கி ஒளியாய் பூமிக்கு வரும் நேரமான முன்பாட்டு காலையிலே அதிகாலையிலே இறைவன் அண்டம் முழுவதும் வியாபிப்பதாக சொல்லுகின்றார். முன்பாட்டு காலையிலே வருவார் என் கணவர் மோசமில்லை மோசமென மொழிகின்றார் மொழிக, பின்பாட்டு காலையிலே நினைத்ததெல்லாம் முடியும். பிசகில்லை இம்மொழி சிறிதும் பிசகில்லை இவ்வுலகில் துன்பாற்று சிற்றினத்தார் சிறுமொழி கேட்டு உள்ளம் துளங்கேல் நம் மாளிகையை சூழ அலங்கரிப்பாய் தன்பாட்டு திருப்பொதுவில் நடத்திரைவர் ஆணை. சத்தியம் சத்தியமாதே சத்தியம் சத்தியமே என்று கவிதை புனைந்துள்ளார். இங்கனம் விடியற்காலையிலே நம் இறைவன் இரவு விடிந்ததும் வரக்கூடிய அந்த விடியற்காலை நேரத்திலேயே இறைவன் வருவதாக, ஒளியாய் பூமிக்கு வருவதாகவும், அந்த ஒளி மூலமாகவே இறைவன் நடனம் புரிந்து வருவதாகவும் தன்னுடைய கவிதையிலே புனைந்துள்ளார். முன்பாட்டு காலையிலே வருகுவார் என் கணவர் மோசமில்லை மோசமென மொழிகின்றார் மொழிக, பின்பாட்டு காலையிலே நினைத்ததெல்லாம் முடியும். முன்பாட்டு காலையிலே முன்னாடி விடியற்காலையிலே நாம் இறைவனை நோக்கி சிந்தனையும் எண்ணத்தையும் மனதையும் வைத்திருந்தால் இறைவன் நமக்குள் வந்து விடுவாராம். நமக்கு என்ன தேவையோ அத்தனையும் இறைவன் பின்பாட்டு காலையிலே நாம் நினைத்ததையெல்லாம் முடித்து கொடுப்பாராம். இங்கனம் நம்ம இறைவன் அறிவு சார்ந்த அபரீதமாக உள்ளார். அபரீதமான திறமைகளை பெற்றுள்ளார் நம் இறைவன். நமக்கு என்ன தேவையோ இந்த வாழ்விற்கு தேவையான அனைத்து கல்விகளையும் உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், கல்வி அனைத்தையும் நம் இறைவனே கொடுத்து விடுவார். மானிடராய் பிறந்து நாம் தேவையானவற்றிற்கு எவ்வளவோ செலவு செய்கின்றோம். நாம் அருளை நோக்கி பயணம் பண்ணுவதில்லை. ஒரு படிப்பதாக இருந்தாலும் அந்த படிப்பிற்காக நாம் எவ்வளவோ செலவு செய்கின்றோம். இங்கே நம் படிப்பிற்கான செலவையும் நாம் குறைக்க முடியும். அருள்நிலையில் பயணித்தால் மட்டுமே இந்த செலவை நாம் குறைக்க முடியும். எல்லோரும் அருள்நிலையில் பயணம் செய்யுங்கள். விடியற் காலையில் எழுந்திருங்கள். விடியற் காலையில் எழுந்து நம் இறைவனை மனதார நினைத்து அமைதியுடன் ஒரு தியானித்து தனித்த நிலையில் இருங்கள். நம் இறைவன் வருவார். நம் வேண்டியதை விரும்பியதை தருவார். பின்பாட்டு காலையிலே எல்லாம் நடக்கும். சிந்திப்போம், பேசுவோம், சிந்திப்போம், பேசுவோம், நிறைய பேசுவோம், சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம். வள்ளல் மலரடியே போற்றி போற்றி.